Hello connecting channel people, நம்மளோட இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு முக்கியமான விஷயத்த ரொம்பவே சூப்பராக பார்க்க போகிறோம் அப்படின்னு தான் சொல்லணும். அது ரெண்டுமே வந்து ரொம்பவே ஜாலியான விஷயமா இருக்க போது, ரொம்பவே வந்து சீரியஸான விஷயமாகவும் இருக்க போது, அது என்ன ஏது அப்படின்றத உங்களுக்கு ரொம்பவே தெக்க தெளிவாக டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பீங்க நம்புகிறேன். வாங்க அவற்றால் பண்ணிக்கலாம். முதல்ல வந்து முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட அம்பானியோட சன்னான anant ambani அவருக்கு இப்போ வந்து ப்ரீ வெட்டிங் அப்படின்றது நடைபெற்றிருந்துச்சு. அப்படி இருக்கும் சமயத்தில் நிறைய பேர் வந்து பங்கேற்றுக்கிட்டாங்க. என்னப்பா இது பயங்கரமான வந்து இந்த ஈவெண்ட்டாக இருந்துச்சு, கிட்டத்தட்ட வந்து திருவிழா மாதிரி இருக்கேப்பா அப்படின்ற மாதிரி எல்லாருமே வந்து ரொம்பவே வியந்தாங்க. ஆனாலுமே அங்கே நிறைய வந்து சோகமான விஷயங்கள்லாம் நடைபெற்றது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமான விஷயம் நம்மளோட anant ambani அவரோட பர்சனல் விஷயத்தை வந்து ஷேர் பண்ணிக்கிட்டாரு. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த விஷயத்தில் அவர் வந்து இல்லை, என்னால் வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நான் வந்து பண்ணியிருந்தேன், ஃப்யூச்சரில் எனக்கு அதால் வந்து பெரிய ப்ராப்ளம்லாம் வந்தது அப்படின்னு சொல்லியிருந்தார். என்ன விஷயம், என்ன பண்ணியிருந்தீங்க அதை சொல்லுங்கள் ஃபஸ்ட்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி நான் நிறைய ஸ்டெராய்ட்ஸ் எடுத்திருந்தேன், அது மட்டும் இல்லாமல் நிறைய மாத்திரைகள்லாம் எடுத்திருந்தேன். எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட உடல் உபாதை காரணமாக நான் வந்து ரொம்பவே வந்து குண்டாயிட்டே இருந்தேன். நிறைய ஆஸ்துமாவால் பாதிக்கப்பட்டதுனால நான் நிறைய டேப்லெட்ஸ், நிறைய ஸ்டெராய்ட்ஸ்லாம் எடுத்துகிட்டே இருந்தேன். அதனால் என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னால் வந்து ஒரு இடத்துல உட்காந்தா என்னால் எழுந்து நடக்கக்கூட முடியாது. என்னால் நார்மலாகவே ஃபஸ்ட்டு நடக்க முடியாது, நான் ரொம்ப நேரம் நிற்க முடியாது, எனக்கு நிறைய பிரச்சனைகள் இருந்துச்சு. ஸோ இப்போ இதுதான் வந்து எனக்கு ரொம்பவே வந்து கஷ்டமான ஒரு விஷயமா இருந்துட்டு இருந்துச்சு அப்படின்ற மாதிரியும் ஷேர் பண்ணியிருந்தார். அது கேட்கும் போதே வந்து மிச்சம் எல்லாருமே அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க அப்பாவுமே அழ அழ ஆரம்பிச்சிட்டாரு, என்ன இது இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா வந்து அவரை சொல்லும் போதே வந்து ரொம்பவே சிரிச்சுக்கிட்டே தான் சொன்னார், எனக்கு இது ரொம்ப பழகிருச்சு, நிறைய பேர் என்னை வந்து கேலி கிண்டல் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க, பட் இருந்தாலும் கூட எனக்கு அது பழகிருச்சு. ஆனால் வந்து உண்மை என்ன அப்படின்னா, என்னால் வந்து நடக்க முடியாது, என்னால் வந்து ஒரு இடத்துல ஒழுங்காக நிற்க முடியாது, என்னால் எதையுமே ஒழுங்காக பண்ண முடியாது அப்படின்றது தான் ரொம்பவே வந்து எனக்கு கஷ்டமாக இருக்கக்கூடிய விஷயம் அப்படின்ற மாதிரி நம்மளோட anant ambani வந்து சொல்லிட்டு இருந்தார். அது மட்டும் இல்லாமல் இது எல்லாமே எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் எடுத்த மாத்திரையினாலையும் நான் எடுத்த ஸ்டெராய்டுனாலையும் வந்து எனக்கு பக்க விளைவுகளாக வந்து இது வந்துச்சு. இதை வந்து என்னால் என்ன பண்ண முடியும், சரி ஓகே அப்படின்னு சொல்லி நம்மளால வந்து விட தான் முடியும். ஸோ என்னால் எதுவும் பண்ண முடியல அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்தார். தன்னால் நடக்க முடியல அப்படின்றத இவ்வளோ சோகமாக சொன்னார் அப்படின்னும் போது அது எங்களுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. ரெண்டாவது முக்கிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மஞ்சுமால் பாய்ஸ், அந்த பாய்ஸ் அந்த டீம் படத்தோட டேரக்டர் ரொம்பவே வந்து குஷியாக இருந்திருப்பார். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு வெற்றியை வந்து பார்த்துருந்தாங்க. அப்படி இருக்கும் சமயத்தில் அவருக்கு நிறைய வந்து இப்போ பட வாய்ப்புகள் வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த வகையில் கோபுரம் ஃபிலிம்ஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவருக்கு அட்வான்ஸ் பே பண்ணியிருக்காங்க. பே பண்ணி நம்மளோட தனுஷை வச்சு நீங்கள் படம் எடுங்க, அதுவும் த தமிழில் எடுங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. சூப்பரே, அப்போ தனுஷை வச்சு நம்ம மஞ்சுமல் பாய்ஸ் கிட்டேருந்து ஒரு படம் வரப்போகுது அப்படின்றது மட்டும் உறுதியாயிருக்கு. பட் எப்போ வரப்போகுது, அது தனுஷோட எத்தனாவது படம் அப்படின்றது தெரியல. பட் கண்டிப்பாக மஞ்சுமல் பாய்ஸோட டேரக்டரும் நம்மளோட தனுஷ் சாரும் வந்து இணைய போகிறாங்க, கோபுரம் ஃபிலிம்ஸ் தான் எடுக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ கூடிய சீக்கிரம் அந்த படத்தை பற்றியான அப்டேட்ஸ் வந்துடும். பட் ஆனால் எத்தனாவது படம் அப்படின்றது இன்னும் மென்ஷன் பண்ணல. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சொல்லிட்டேன் கைஸ், பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.